Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம ஆலோசனை கொடுக்கப்படுறதில்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து ஐடிஎஃப்எஸ்சி ஐடிஎஃப்சி இதை வந்து ஷேர்ஸை பற்றி அனலைஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் போட்டிருந்தாரு. அதுக்கான ஒரு முயற்சி தான் இது. இந்த ஐடிஎஃப்எஸ்சி ஐடிஎஃப்சியோட இதை வந்து நான் என்ன புரிஞ்சுக்கு புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்னு பாருங்கள். காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இது எனக்கு கொஞ்சம் அதோட பேலன்ஸ் ஷீட்டை நான் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் இருந்தது. அதனால கொஞ்சம் டெப்த்தாக உள்ளே போய் நான் பார்க்க வேண்டியது இருந்துச்சு. ரொம்ப உள்ளே போய் பார்க்குற மாதிரி ஆகிப்போச்சு. அப்புறம் இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இவங்களோட ஃபஸ்ட்டு வந்து இந்த கம்பெனி என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லி தான் உள்ளே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ இவங்க அதுக்கு உண்டான டெவலப்மெண்ட், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு உண்டான ப்ராஜெக்ட்ஸ் எடுக்கிறாங்க. அதுக்கு அந்த கிளைண்ட்ஸுக்கோ இல்லாட்டி அது சம்மந்தமாக யாருக்கு தேவைப்படுதோ அதுக்கு இவங்க வந்து ஃபினான்ஸும் பண்ணுறாங்க. இது வந்து ஐடிஎஃப்எஸ்சி ஐடிஎஃப்சி வந்து முதல்ல இருந்தது. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க, ஐடிஎஃப்சி பேங்க்குன்னு ஒன்று ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற ஒரு ப்ரொப்போசல் வந்து அனுப்புகிறாங்க. அப்படி அனுப்பும்போது ஆர்பிஐ வந்து அதை அக்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆர்பிஐ அக்செப்ட் பண்ணிவிட்டு கிராண்ட்டும் பண்ணுறாங்க. அப்போ ஆர்பிஐ வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு சொன்னாக்க, ஐடிஎஃப்சி பேங்க்கை வந்து ஐடிஎஃப்சியிலேருந்து தனியாக நீங்கள் பிரிச்சிடணும். லெண்டிங் செக்ஷனையோ இல்லாட்டி பேங்கிங் செக்ஷனை வந்து தனியாக பிரிச்சிடணும். அதோட கன்சாலிடேட் அக்கௌண்ட்ஸாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்க. அதை பேஸ் பண்ணி இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கனாக்க, டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வந்து ஐடிஎஃப்சியும் ஐடிஎஃப்சி ஃபஸ்ட் பேங்க்கையும் டிமெர்ஜ் பண்ணுறாங்க. டிமெர்ஜ் பண்ணதுக்கு பிறகு இந்த ஐடிஎஃப்சியோட ஃபஸ்ட் பேங்க்கு தனியாக சப்சிடரியாகவும், ஐடிஎஃப்சியோட இது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸு தனியாகவும், இது ரெண்டுத்துக்கும் ஹோல்டிங் கம்பெனியாக ஐடிஎஃப்சியாகவும் இருக்குது. இப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கு தனியாக சைட் இருக்குது, இதுக்கு தனியாக சைட் இருக்குது, இப்படிங்கிறத நான் தனியாக பு புரிஞ்சுக்கிட்டேன். இது புரிஞ்சதுக்கு பிறகு தான் இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டையே என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அது வரைக்கும் என்னால் பேலன்ஸ் ஷீட்டை இந்த பார்ட்டை நான் புரிஞ்சுக்காத வரைக்கும் என்னால் பேலன்ஸ் ஷீட்டை புரிஞ்சிக்கவே முடியல. அதை வந்து எப்படி சோர்சஸ் ஆஃப் இன்கம்ங்கிறதையே என்னால் புரிஞ்சிக்க முடியல.
இப்போ இவங்களுடைய பிஸ்னஸ் நம்ம இங்கே வந்து ஆர்கனைசேஷன் சார்ட், அதாவது கம்பெனியோட கார்ப்பரேட் சார்ட்டை நம்ம பார்த்தோம். இங்கே பார்த்தோம்னா பிஸ்னஸை பார்த்தோம்னா தெரியும், ஐடிஎஃப்எஸ்சி IDFC bank தனியாக இருக்குது, IDFC செக்யூரிட்டிஸ் தனியாக இருக்குது, ஐடிஎஃப்சி ஐஎஃப்எல் அப்படின்னு சொல்லிட்டு இது தனியாக இருக்குது. இதுதான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபினான்ஸ் லிமிடெட்னு தனியாக பிரியுது. இதுக்கு எல்லாத்துக்கும் கார்ப்பரேட்டாக இருக்கிறது ஐடிஎஃப்சி, IDFC லிமிடெட். அப்போ இந்த ஐடிஎஃப்சிக்கு வந்து சோர்ஸ் என்ன, சோர்சஸ் ஆஃப் இன்கம் என்ன, ரெவின்யூ என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இதுலெல்லாம் இவங்க வந்து SHARES மாதிரி இவங்களுடைய பார்ட்டிசிபேஷன்ஸ் வந்து ரெவென்யூ பார்ட்டிசிபேஷன்ஸை ஸ்டார்ட் அப்க்கு கொடுத்துருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் ஷேர் இருக்கும். அதை நம்ம அந்த கார்ப்பரேட்டில் பார்த்தோம். இதிலிருந்து வரக்கூடிய டிவிடெண்ட்டோ ராயல்ட்டியோ தான் இவங்களுக்கு வந்து ஐடிஎஃப்சிக்கான ரெவென்யூ. இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டியது. இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க மிச்சதெல்லாம் ஈஸி. ஸோ அப்போ ஐடிஎஃப்சி அப்படிங்கிறது ஒரு ஹோல்டிங், கார்ப்பரேட் ஹோல்டிங் கம்பெனி. அதுக்கு கீழே சப்சிடரி கம்பெனியாக ஐடிஎஃப்எஸ் IDFC bank தனியாக வந்துடுது, ஐடிஎஃப்சி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லிமிடெட் தனியாக வந்துடுது. இதுதான் ரெண்டாக பிரிஞ்சிருது. அப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டை நம்ம வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க, இந்த இடத்துல நான் வந்து ஐடிஎஃப்சி பேங்க்கோட பேலன்ஸ் ஷீட்டை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க, இப்போ இதில் வந்து நான் ஃபினான்ஸுன்னு போடுறேன். இதில் ஃபினான்ஸுன்னு போட்டுட்டு கன்சாலிடேட்டுன்னு போட்டோம்னா அது வேறு மாதிரி இருக்கும், ஸ்டாண்ட் அலோன்னு போட்டால் அது வேறு மாதிரி இருக்கும். ஆனுவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, ஸ்டாண்ட் அலோன்னு போட்டால் ஐடிஎஃப்சியோட ரெக்கார்டு என்ன இருக்கோ அது இங்கே ஓடியாந்துடும். இதே இது கன்சாலிடேட்டுன்னு போட்டோம்னா அந்த ஃபிகரே மாறிடும். அப்போ இதை வந்து எப்படி பார்க்கணுன்னாக்க ஸ்டாண்ட் அலோனில் பார்க்கணும். மோஸ்ட் ஆஃப் the side வந்து ஸ்டாண்ட் அலோன் டிஃபால்ட்டாக வச்சுட்டு அதை காமிச்சிட்டு இருக்கும்போது பெரிய குழப்பம் வராது. ஆனால் இதை கொஞ்சம் உள்ளே போய் பார்க்கும்போது தான் இந்த குழப்பம் என்ன இருக்குது அப்படின்னு தெரியும். நீங்கள் வேறு வேறு சைட்டில் ஐடிஎஃப்சின்னு போட்டு நீங்கள் கன்சாலிடேட் ஸ்டாண்ட் அலோன் போட்டு பாருங்கள், இது வேறையாக இருக்கும், அது வேறையாக இருக்கும். நான் வந்து எப்படி இதை புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாக்க, இவங்களோட இன்வெஸ்டர் ரிலேஷன்ஸில் வந்து ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸை நான் போய் பார்க்கும்போது ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாக அவங்க போட்டிருக்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி தான், ஓ இதை வந்து தனியாக போட்டிருக்கிறாங்க, இதை தனியாக போட்டிருக்கிறாங்க, இதை கன்சாலிடேட் பண்ணியிருக்கிறாங்கங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் அந்த பேலன்ஸ் ஷீட்லேயே கை வைக்கிறேன். இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனி வந்து என்ன பண்ணுறாங்க, கன்சிஸ்டண்ட்டாக க்ரோத் வந்திருக்கானாக்கா கன்சிஸ்டண்ட்டாக க்ரோத் இல்லை, அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது. சரி, ஏன் இவங்களோட இது வந்து பார்க்குறோன்னா, இவங்களோட இந்த ஒவ்வொரு கம்பெனிலையும் இருக்கக்கூடிய இந்த ஹோல்டிங்க்கு ஏற்ற மாதிரி இவங்களுக்கு வந்து SHARES இருக்கு இல்லையா, அந்த ஷேர்ஸுக்கு ஏற்ற மாதிரி இவங்களுக்கு டிவிடெண்ட் வரும்.
அது போக இவங்களுடைய பிஸ்னஸ் என்னென்னா IDFC செக்யூரிட்டிஸ்ன்னு தனியாக வச்சுருக்கிறாங்க. இது அசட் மேனேஜ்மெண்ட். அப்போ இவங்களுக்கு கிளைண்ட்டும் இருப்பாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வச்சுருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு கிளைண்ட்டும் இருப்பாங்க. இந்த கிளைண்ட்டு மூலமாக வரக்கூடிய ரெவின்யூ ஒன்று. அதுக்கப்புறம் இவங்க வந்து SHARES ஐ மிச்ச SHARES எல்லாம் வாங்கி விற்கக்கூடியது. இந்த மாதிரியான ரெவின்யூஸ் வருது. அந்த மாதிரி வரும்போது எல்லா ஹோல்டிங் கம்பெனிஸ்க்கும் எப்போ வந்து SHARES செக்யூரிட்டிஸுன்னு மாத்திரம் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஹோல்டிங் கம்பெனிஸுக்கு நம்ம பேலன்ஸ் ஷீட்டை முதல்ல புரிஞ்சுக்க வேண்டியது, அவங்களுக்கு வந்து மிச்சவங்க மாதிரி ப்ரொடக்ஷன்ஸில் இருக்கக்கூடிய மாதிரி நான் இந்த மாதம் இவ்வளோ சேல்ஸ் பண்ணோம், எங்களுக்கு இவ்வளோ ரெவென்யூ வந்திருக்குன்னு குவார்ட்டர்லி குவார்ட்டர்லி வந்து பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் காட்ட முடியாது. ஏன்னா இவங்களுக்கு இந்த டிவிடெண்ட்டை வச்சோ இல்லாட்டி நம்ம மாதிரி SHARES ஐ வாங்கி விற்றோ அதிலிருந்து வரக்கூடிய இன்கம்மாக தான் ஒவ்வொரு குவார்ட்டர்லையும் இருக்கும். அப்போ இவங்களுக்கு எப்போ வந்து இன்கம் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாக்க, எல்லா கம்பெனியும் வந்து ரிசல்ட்ஸை வந்து சப்மிட் பண்ணதுக்கு பிறகு, ஐடி அண்ட் அதர் இதெல்லாம் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் சப்மிட் பண்ணதுக்கு பிறகு டிவிடெண்ட்டு SHARES ன்னு சொல்லிட்டு அவங்க அலாட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த டிவி இதில் வந்து செட்டில்மெண்ட்டில் தான் இவங்களுக்கு நிறைய இன்கம் கிடைக்கும். அப்போ இவங்களுக்கு எப்போ செட்டில்மெண்ட்டில் நிறைய இன்கம் கிடைக்கும்னா ஆனுவல் ரிசல்ட்டில் நிறைய இருக்கும். அப்படி இல்லைன்னா செகண்ட் குவார்ட்டரில் தான் நிறைய இருக்கும். செகண்ட் குவார்ட்டர் ரிசல்ட்டில் தான் நிறைய இருக்கும். இப்போ இதை நம்ம வந்து சோதிச்சு பார்ப்போம். இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குவார்ட்டர்லியில் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க மார்ச் மாதம் மார்ச் மாதம் மாத்திரம் நல்லா பெருசாக வந்திருக்கும். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலலாம் ஏன் வரலை அப்படின்னு சொன்னால், அப்போல்லாம் வந்து மார்க்கெட்டில் வந்து SHARES ஓட விலை இப்போ ஏறின அளவுக்கு டுவெண்ட்டி த்ரீல ஏறின அளவுக்கு இல் டுவெண்ட்டி டூவில் ஏறினதோடைய ரிசல்ட்டு தான் டுவெண்ட்டி த்ரீல ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. இப்போ டுவெண்ட்டி த்ரீல ஏறின ரிசல்ட் வந்து டுவெண்ட்டி ஃபோரில் ரிஃப்ளெக்ட் ஆகும். அதாவது டுவெண்ட்டி ஃபோர் மார்ச் இப்போ அக்கௌண்ட்ஸ் ஃபினிஷ் பண்ணுறாங்க இல்லையா, அதில் ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்போ இதே இதை வந்து மிச்ச ஹோல்டிங் கம்பெனி TATA இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரியான இருக்கக்கூடிய ஹோல்டிங் கம்பெனியில் என்ன பண்ணுவாங்கன்னா, செகண்ட் குவார்ட்டர் முடிஞ்சு தேர்ட் குவார்ட்டர் ரிசல்ட் வரும். அப்போ அந்த தேர்ட் குவார்ட்டர் ரிசல்ட்டு நல்லா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா, அப்போ தான் செப்டம்பர்லேருந்து அந்த SHARES லாம் ஏற ஆரம்பிக்கும். அந்த தேர்ட் குவார்ட்டர் ஒட்டி தான் தேர்ட் குவார்ட்டர் ரிசல்ட் நல்லா வரும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் செப்டம்பர்லேருந்து ஏற ஆரம்பிக்கும். அப்போ இது வந்து என்ன ஆகுது, மார்ச் மாதத்துக்கான டேட்டாவில் தான் வருதுனால ஃபஸ்ட்டு குவார்ட்டர் விட்டு செகண்ட் குவார்ட்டரில் இது ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதை நம்ம வந்து TECHNICAL இல் அதை நம்ம ப்ரூவ் பண்ணுவோம். ஸோ இப்போ இந்த பார்ட் வரைக்கும் ஓகே. அப்போ இவங்க ஒரு ஹோல்டிங் கம்பெனி, இவங்களுக்கு கீழே சப்சிடரி கம்பெனி ரெண்டு ரெண்டு மூணு இருக்குது. அதில் வந்து ரெண்டு வந்து லிமிடெட் கம்பெனிஸ்குள்ளே வந்து இருக்குது. இவங்களோட செக்யூரிட்டி லிமிடெட் கம்பெனியில் இருக்கா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல, நான் அதை வெரிஃபை பண்ணலை. அசட் மேனேஜ்மெண்ட்டு பட் வந்து IDFC இது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபினான்ஸ் வந்து இவங்களுடைய சப்சிடியரி கம்பெனி. அதுக்கப்புறம் IDFC ஃபஸ்ட்டு பேங்க் வந்து இவங்களுடைய சப்சிடியரி கம்பெனி. இதெல்லாம் தனித்தனியாக இருக்குது. அப்போ இதோட கன்சாலிடேஷன் ப்ளஸ் இவங்க அசட் மேனேஜ்மெண்ட்லேருந்து வரக்கூடிய ரெவென்யூ எல்லாம் தான் சேர்த்து தான் இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. அதனால இன்கம் வந்து மைட் பி இவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் ரிட்டர்ன் வருங்கிறது ஒரு இருக்குது. எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்கிறது ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸில் நம்ம பார்ப்போம். இப்போ இதோட வந்து ஸ்னாப்ஷாட்டாக இப்போ இந்த இடத்த நம்ம புரிஞ்சுக்கிட்டதுனால நம்ம இதை வந்து ஒரு ஸ்னாப்ஷாட்டாக நம்ம வந்து போயிடலாம். இதை நம்ம வந்து ஒரு ஸ்னாப்ஷாட்டாக சீக்கிரமாக பார்க்குற மாதிரி அந்த சின்னதாக சீக்கிரமாக பார்க்குற மாதிரி போயிடலாம். அப்புறமா மிச்ச ப்ரோக்கர்ஸ்லாம் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்க்கலாம் சம்மரியில். இப்போ இவங்களுடைய சம்மரியை எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் பதினெட்டாயிரத்தி எண்ணூற்றி ரெண்டு கம்பெனி, இது எண்ணூற்றி ஏழு கோடி ரூபா இருக்குது. இது வந்து இருபதாயிரம் கோடி ரூபா வரும்போது மிட் கேப்பை தாண்டி போகும். இப்போ பிஜி பிஇ டிடிஎம் வந்து ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் இருக்குது, ரொம்ப கம்மியாக இருக்குது. இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இது ஒரு நமக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான். பி பிஜி டிடிஎம் க்ரோத் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கம்மியாக இருக்குது. பிஇ டிடிஎம்மோட க்ரோத் வந்து கம்மியாக இருக்குது. இது ஆனுவல் ரிசல்ட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகுறதுனால ஃபோர்த் கம்மிங் ரிசல்ட்டில் இது மைட் பி கூட வரலாம். Price to book one point six தான் இருக்குது. இதுவும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு நல்லபடியாக கிடைக்கிது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து நிறைய இந்த தடவை வந்திருக்கு. ஒன் நூற்றி அறுபத்தி அஞ்சு கோடிக்கு நூற்றி அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் நிறைய வந்திருக்கு. இது போன தடவை ரிசல்ட்டை காட்டிலும் கம்பேர் பண்ணும்போது இது மாதிரி இருக்குது. இவங்க ஆக்சுவலாக டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. இதில் டிவிடெண்ட் ஈல்டு ஒன் இயர் அப்படின்னு சொல்லிட்டு ஜீரோ கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ஆக்சுவலாக அவங்க போன வருஷம் பன்னெண்டு ரூபா டிவிடெண்ட்டு ஒரு ஷேருக்கு கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஆப்வியஸாக நமக்கு தெரியும், இவங்க வந்து ஆனுவல் ரிசல்ட்டில் தான் இவங்களோட இம்பார்ட்டன்ஸோ இல்லாட்டி சிக்னிஃபிகண்ட்டாக ஹைக்கோ சேஞ்சஸ்லாம் கிடைக்குதுங்கிறதுனால குவார்ட்டரில் வந்து இவங்களுக்கு கம்மியாக தான் வருது. இந்த குவார்ட்டருக்கு வந்து அவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் மைனஸில் போயிருக்கு. மைனஸில் போயிருந்தாலும் இவங்களுக்கு வந்து நெட் ப்ராஃபிட்டுமே மைனஸில் தான் வரும். இபிஎஸ் வந்து ஆனுவலைஸுங்கிறதுனால இருபத்தி அஞ்சு ரூபா கொடுத்துருக்குறாங்க ஏர்னிங் பெர் ஷேர். இப்போ இந்த ஃபினான்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம ஃபஸ்ட்டு ஆனுவலைஸ் பண்ணிடுவோம். ஆனுவலைஸ் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபா இருக்குது. இது போன வருஷம் ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாயாக இருந்தது. கிட்டத்தட்ட நாலு மடங்கு இல்லாட்டி மூணு மடங்கு வளர்ச்சியில் இது இருக்குன்னு அர்த்தமாகுது. அடுத்த வருஷம் இந்த மாதிரி இருக்கும். மிச்ச கம்பெனிஸுக்கெல்லாம் குவார்ட்டர்லி ரிசல்ட்டை கூட்டிட்டு டேலி ஆயிடுச்சுன்னு சொல்கிற மாதிரி இது சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க ஆனுவல் ரிசல்ட்டில் தான் ரிஃப்ளெக்ட் ஆகுறதுனால நம்ம வந்து மார்ச் மாதத்துக்கு உண்டான அந்த ஆனுவல் ரிசல்ட்டை தான் நம்ம பார்க்கணும். அந்த குவார்ட்டர்லி ரிசல்ட்டில் என்ன நடந்திருக்குங்கிறதையும் நம்ம வாட்ச் பண்ணணும். அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட செலவே இல்லை. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் அசட் கம்பெனிங்கிறதுனால நார்மல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸ்பென்சஸ் தான் இருக்கும். அதனால நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது கோடி ரூபா இருக்குது. அதாவது ஐம்பது கோடி ரூபா செலவாயிருக்கு, பாக்கி எல்லாமே இவங்களுக்கு வந்திருக்கு. இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட குவார்ட்டர்லி ரிசல்ட் பார்த்தோம்னா இந்த தடவை மைனஸில் போயிருக்கு இந்த டிசம்பர் குவார்ட்டரில். அதே இது மார்ச் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. நீங்கள் போன மார்ச் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. அப்போ வரக்கூடிய மார்ச் மாத குவார்ட்டரில் இதோட ரிசல்ட்டை பேஸ் பண்ணி ஏப்ரல் மாதம் ஷேர் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவங்களுக்கு அப்படியே என்ன நெட்டு இருக்கோ அது வந்து கூடவே மைனஸ் ஆகணும். ஆனால் கம்மியாக தான் மைனஸ் காட்டியிருக்கிறாங்க. ஃபர்தராக அடிஷ்னல் இன்கம் ஏதாவது வந்திருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதோட கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் வந்து பாசிட்டிவாக இருக்குது, கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் பாசிட்டிவாக இருக்குது, கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் வந்து மைனஸில் போயிருக்கு. இதுவும் அக்செப்டபிள். காரணம் என்னென்னா ஆப்வியஸாக இது இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி, ஹோல்டிங் கம்பெனிங்கிறதுனால சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு வரக்கூடிய ரெவென்யூஸை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகத்தான் செய்வாங்க. அதனால இது இவங்களுக்கு மைனஸில் போகிறதுல ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே மாதிரி நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா ஆனுவல் பாசிட்டிவாக இருக்குது. ஸோ அப்போ இவங்க பணமும் ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு இவங்களுக்கு தேவையான அளவுக்கு கையில் வச்சுருக்கிறாங்க, ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறாங்கங்கிறது புரியுது. இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டை பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் வந்து நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குது. அப்போ பார்த்தது வந்து மார்க்கெட் கேபிட்டலைசேஷன். மார்க்கெட் கேபிட்டலைசேஷனுங்கிறது வந்து ஷேரோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அதோடைய கேபிட்டலைசேஷன் வந்து கூடிக்கிட்டே இருக்கும். அது சம்மந்தமாக நம்ம தனியாக ஒரு ட்ரைனிங் வீடியோவில் நம்ம போடும்போது அதை சேர்த்து போடுவோம். இப்போ இவங்களோட ரிட்டர்ன் வந்து பார்த்தோம், இது வந்து டோட்டல் அசெட் வந்து nine thousand five hundred crores இருக்குது. என்ன ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இருக்கோ அதை அப்படியே அவங்க அசட்டாக காட்டியிருக்கிறாங்க. இதில் இவங்களுடைய ரேஷியோஸை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் புக் வேல்யூ ஐம்பத்தி ஒம்பது இருக்குது. கிட்டத்தட்ட போன தடவை இருந்ததை காட்டிலும் இந்த தடவை வந்து ஒன் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் வந்து கூடியிருக்கு. ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்குது. புக் வேல்யூ ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்குது. ஒன் ஒன் கோ ஒரு கோடி தான் கூடியிருக்கு. நம்ம இந்த புக் வேல்யூக்கு எடுத்து ஷேரை நம்ம பார்த்தா கூட கிட்டத்தட்ட வந்து நாலுன்னு வச்சா கூட அறுபதுன்னு இதை டேலி பண்ணால் கூட இரநூத்தி நாற்பது போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு வெறுமன புக் வேல்யூ மாத்திரமே வச்சு ஒரு ப்ரொஜெக்ஷன் எடுத்தோம்னா return on investment, return on capital, return on capital employed and return on equity ரெண்டுமே எபவ் டென் இருக்குது. அதனால இது ஒரு ஹெல்த்தி ஆர்கனைசேஷனாக நம்ம கன்சிடர் பண்ணலாம். அப்புறம் கடன் இல்லாத கம்பெனி, ஏன்னா இவங்க வந்து ஹோல்டிங் கம்பெனியாக இருக்கிறாங்க. கடன் வாங்காமையே ஹோல்டிங்க்கு உண்டான ஷேரு இவங்களோட இன்டர்னல் மணியவோ இவங்களோட இன்கமையோ ரீஜெனரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால, ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால இவங்களுக்கு கடன் வாங்காமையே சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு ஹெல்த்தி ஆர்கனைசேஷன்.
இவ்வளவும் பாசிட்டிவ் நம்ம பேசியிருக்கிறோம். ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களோட பேலன்ஸ் ஷீட்டை நான் புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி தனித்தனியாக கார்ப்பரேட் ஸ்ட்ரக்சர், இவங்களுடைய கார்ப்பரேட் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டதுக்கு பிறகு தான் இதெல்லாம் இப்போ கொஞ்சம் ஈஸியாக நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. சரி, இப்படி வந்து ஸ்ட்ராங்கான கம்பெனியை வந்து டெக்னிக்கலாக இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னாக்க, டெலி டெக்னிக்கலாக வந்து ஸ்லைட்டாக புல்லிஷ் சைடு போயிருக்கு. அதாவது இதை நான் எப்படி நம்ம பார்க்குறோன்னா, ஆல்ரெடி இவங்க ஹை வச்சுருக்கிறாங்க, அந்த ஹையிலேருந்து இப்போ இறங்கி இருக்கிறாங்க. அதனால் இங்கே வந்திருந்திருக்கும், இல்லை இங்கே போய்கிட்டு இருக்கும், இல்லாட்டி போன வருஷத்துலேருந்து அப்படியே ஏறிக்கிட்டே இருக்குது. இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இனிமேல் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுவும் வாய்ப்பு இருக்குன்னு தான் நம்ம சொல்கிறோம். இதே மாதிரி இந்த ஷேருக்கு வந்து கன்சஸ் வந்து ரெக்கமெண்டேஷன்ஸோ கன்சஸோ இல்லாட்டி அனலிசிஸ்ட் இதுவோ வந்து சஜஷன்ஸோ எதுவுமே இல்லை. அதனால் இதில் இருக்கக்கூடிய இந்த ட்ரெண்டு மூமெண்ட்டை மாத்திரம்தான் நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பார்த்தோம்னா ப்ரொமோட்டர்ஸுங்கிறது யாருமே தனியாக இல்லை, இவங்களே இருக்கிறதுனால ஃபாரினர்ஸ் வந்து எஃப்ஐஐஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு ஏற்றி வச்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பத்தொம்போது புள்ளி ஐம்பத்தி நாலு இருக்குது. போன தடவை இருபது புள்ளி எண்பத்தி மூணு இருந்தது போன குவார்ட்டருக்கு. டிசம்பர் மாதத்துக்கு பத்தொம்போது ஐம்பத்தி நாலாக குறைச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பாயிண்ட் ஃபைவ் கிட்டக்க குறைச்சிருக்கிறாங்கிறத புரிதலாக இருக்குது. அதே மாதிரி எம்எஃப் ஹோல்டிங்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா ஜூன் மாதம் இவங்க எப்போ ஏற்றுறாங்கன்னு பாருங்கள். எம்எஃப் ஹோல்டிங்ஸை வந்து க்ளீனாக ஏற்றுறாங்க பாருங்களேன். எப்போ ஏற்றுறாங்க? மார்ச் மாதம் எண்டில் வந்து ஏற்றுறாங்க. ஏப்ரல் ஜூன் வரைக்கும் வச்சுருக்கிறாங்க. ஜூன் மாதம் ரிசல்ட் பப்ளிஷ் ஆனவுடனே ஷேர் வேல்யூ மேலே போன உடனே அப்படியே எம்எஃப் வந்து September October December September September டிசம்பருக்குலாம் வந்து இறக்கி விட்டுடுறாங்க. அப்போ இப்போ வந்து ஜனவரி முடிஞ்சு பிப்ரவரி முடிஞ்சு மார்ச் இருக்குது. இனிமேல் ஏற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம புரிதலாக எடுத்துக்கிறோம். அப்போ இந்த ஷேரை வந்து மார்ச் லோவில் வாங்கி போடுறது தான் சரியாக இருக்கும். அதுவும் இவங்க ஷேர்ஸை தான் டீல் பண்ணுறாங்க. SHARES அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை டீல் பண்ணுறதுனால மார்க்கெட் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் தான் இவங்களோடது ஏறும். மார்க்கெட் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த ஷேரை நம்ம வாங்கவே கூடாதுங்கிறதையும் நம்மளால் இதை புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இப்போ செக்லிஸ்ட்டில் வந்து ஆப்வியஸாக நமக்கு தெரியும் குவார்ட்டர் ரிசல்ட்டெல்லாம் வந்து பாசிட்டிவாக கிடைக்கல, அதாவது க்ரோத் ஆஸ்பெக்டில் இல்லைங்கிறதுனால நிறைய நெகட்டிவ் சொல்லியிருப்பாங்க. மார்ச் மாதம் லோவில் வாங்கி போட்டுக்கிட்டோம்னா ஏப்ரல் மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். எகைன் நான் திருப்பி சொல்கிறேன், நான் ரெக்கமெண்ட் பண்ணலை, அதோட பிஹேவியரை தான் நான் சொல்கிறேன். இங்கே ஷேர் வந்து இதோட பாஸ்ட் டேட்டாலேருந்து இது எப்படி பிஹேவ் பண்ணுதுன்னு தான் நான் சொல்கிறேனே தவிர்த்து இது மேலே ஏறும் இறங்கும் அப்படின்னு சொல்லி எந்த சஜஷனும் ரெக்கமெண்டேஷன்ஸும் நம்ம சொல்லலை. அந்த புரிதலோடு நம்மளுடைய வீடியோவை பார்ப்போம்.
இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனிக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கன்சென்சஸ் எல்லாம் எதுவுமே இல்லை. அதனால அனலிசிஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து இங்கே எஸ்டிமேஷன்ஸ் எல்லாமே வந்து பிளாங்காக தான் இருக்குது. இப்போ இதோட பிஇ பை ஜோனில் இருக்கா செல் ஜோனில் இருக்கான்னா ஸ்ட்ராங் பை ஜோனில் தான் இருக்குது. இன்னமும் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இவங்களுடைய அசஸ்மெண்ட்டில் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. எப்போ இவங்க லாஸ்ட்டாக ஹை வச்சுருக்கிறாங்கன்னா செப்டம்பர் மாதம் ஹை வச்சுருக்கிறாங்க. எப்போ லோ வச்சுருக்கிறாங்கன்னா மார்ச் மாதம் லோ வச்சுருக்கிறாங்க. இதிலேருந்தே நமக்கு புரியுது மார்ச் மாதம் லோவிலேருந்து ஏப்ரல் மேலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோத் ஆகுது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. சரி, இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட சார்ட்டில் என்ன பார்த்தோம்னா முதல்ல இது நடக்குதாங்கிறத நம்ம பார்ப்போம். பிப்ரவரி மாதம்லாம் இறங்கிடுறான்னா, இந்த இதை க்ளோஸ் பண்ணுறேன். பிப்ரவரி மாதம் இறங்கிடுறான்னா, பிப்ரவரி ஒரு வளர்ச்சி அடைஞ்சது இறங்கிடுறான்னா, இறங்கிட்டு திருப்பி எப்போ ஏற ஆரம்பிக்கிறான்னு பார்த்தோம்னா ஏப்ரல் மாதம். மார்ச் மாதம் ஃபஸ்ட்டு ஒரு புல் கொடுத்துட்டு ஏப்ரல் மாதம் புல் பேக் எடுத்துட்டு மேலே அப்படியே ஏறுறான். ப்ரொவைடட் ஷேர் மார்க்கெட் பாசிட்டிவாக இருக்கும்போது மாத்திரம்தான் இந்த இந்த மாதிரியான ரூட்டு. ஷேர் மார்க்கெட் நெகட்டிவாக போச்சு அப்படின்னு சொன்னாக்க இதுவும் கீழே இறங்கிரும். ஏன்னா இவங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய ஷேரோட விலையெல்லாம் கீழே இறங்கியிருக்கும் அப்படிங்கிறதுனால. அப்போ இவங்க வந்து இந்த இது ஒவ்வொரு தடவையும் நான் பார்ப்போம். ஏப்ரல் மாதத்துக்கு இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலலாம் கொஞ்சம் இறங்கிட்டு தான் ஏறுச்சு. அந்த டயத்தில் அடித்தாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் அந்த டயத்தில் மே மாதத்துக்குலாம் அடித்தாங்க. அதனால இதுவும் இறங்கிருச்சு. திருப்பி ஜூன் மாதத்துலேருந்து ஏற ஆரம்பிச்சது, இதுவும் ஏற ஆரம்பிச்சு, மார்க்கெட்டே ஏற ஆரம்பிச்சிருச்சு, இதுவும் ஏற ஆரம்பிக்குது. இதுக்கு அடுத்தாப்புல நம்ம பார்த்தோம்னாக்கா இங்கே பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்துக்கு, பிப்ரவரி முடிச்சுட்டு மார்ச் மாதத்துக்கு கீழே இறங்கிருச்சு. கீழே இறங்கிட்டு அப்படியே வந்துட்டு இருந்தது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லலாம் நம்ம கொரோனாலேருந்து ரிலீஃப் ஆன காலகட்டங்கள். அதனால மார்ச் மாதம்லாம் உடனே பிக்கப் ஆகி ஏற ஆரம்பிச்சிருச்சு. அதனால மார்ச் முடிஞ்ச உடனே ஏப்ரல்லையே ஏற ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நடுவில் அப்படி ஒரு சின்ன ஜர்க்கு கொடுத்துட்டு மேலே அப்படியே வளர்ச்சிக்குள்ளேயே போய்கிட்டு இருக்கு. ஸோ அப்போ NIFTY எப்படியெல்லாம் பிஹேவ் பண்ணுறாங்களோ அதே பேட்டர்னை இந்த ஷேர்லேயும் பிஹேவ் ஆகுது அப்படிங்கிறத இதோட வளர்ச்சியிலேருந்து புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இந்த இதே லாஜிக்கு இந்த வருஷமும் அப்ளை ஆனால் என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மார்ச் மாதத்துக்கு லோ வைக்கிது. ஆல்ரெடி இந்த லோ இருக்குது. இதுக்கப்புறம் லோ வைக்க போகிறாங்களான்னாக்க மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட்லேயே போக போகுதுனாக்க இது இதை தாண்டி பெருசாக ஒன்றும் இறங்க போகிறதில்ல. ஒரு ஃப்ளாட்டாக வந்துட்டு அப்படியே மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. சப்போஸ் மார்க்கெட் வந்து பெரிய லெவலில் அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க இதோடைய சப்போர்ட் லெவல் வந்து இந்த டவுன் இந்த ஒரு இன்னொரு பத்து பர்சன்ட் அடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன் NIFTY, அப்போ அது வந்து இதே மாதிரி இருக்கக்கூடிய இந்த சப்போர்ட் லெவலுக்கு வந்து இது வந்து நிற்கும்.
இதுவும் அதே சப்போர்ட் லெவலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் தாண்டி கீழே இறங்கணும் அப்படின்னு சொன்னாக்க எண்பது ரூபா வரைக்கும் இறங்கலாம். இது இறங்கினால் மார்க்கெட்டு கம்ப்ளீட்டாக ரீகரெக்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னால். இப்போ மார்க்கெட் இதோட மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நூற்றி பதினேழு ரூபா இருக்குது. சப்போஸ் இந்த பிப்ரவரி மார்ச் மாதத்துக்கு வந்து பெரிய லெவலில் மார்க்கெட் ஒரு ten percent twenty percent correct ஆகுதுனாக்க அதே டென் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட்டு இதுவும் கரெக்ட் ஆகும். அதில் எவ்வளோ வருதோ அது அதே அளவுக்கு கிட்டத்தட்ட இதுவும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம வச்சுக்குவோம். இப்போ டென் பர்சன்ட்னா எவ்வளோ வருது? கிட்டத்தட்ட ஒரு பதினேழு ரூபா, பதினோரு ரூபா, பன்னெண்டு ரூபா கிட்டக்க குறையணும். பன்னெண்டு ரூபா குறைஞ்சுன்னா நூற்றி அஞ்சு ரூபா கிட்டக்க வரும். இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டு நூற்றி அஞ்சு ரூபாங்கிறது இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் இருக்கும். சப்போஸ் பன்னெண்டு பர்சன்ட் அப்படின்னு சொன்னோம்னாக்க கூட ஒரு ரெண்டு பர்சன்ட்டுங்கும் போது கூட ஒரு ரெண்டு ரூபா, அப்போ நூற்றி அஞ்சு ரூபாலேருந்து கீழே இறங்கி வரணும். அப்போ இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை நம்ம வந்து வேறு எந்த ப்ரொஜெக்ஷனும் பண்ண வேண்டாம், நிஃப்டியோடையே நம்ம பண்ணால் ட்ராவல் பண்ணால் போதுமானது. இல்லை நான் மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே அடித்து இறங்குறேன், ப்ரீவியஸ் ஹையை வந்து அந்த ப்ரீவியஸ் சைக்கிளோட ஹையுக்கு வரைக்கும் இறங்குறேன்னா இவனும் ப்ரீவியஸ் சைக்கிளோட ஹை வரைக்கும் இறங்குவான், தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வரைக்கும். மார்க்கெட் வந்து இப்போ நமக்கு வந்து அந்த அளவுக்கு இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணலை, பட் அது தனி. அப்போ நிஃப்டியோட மூமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இது போக போகுதுன்னு பார்த்துக்குவோம். சரி, எப்போ இந்த ஷேரோடைய என்ட்ரிங்கிறத எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம வந்து மார்ச் மாதம் லோவில் வாங்கி போட்டுக்கிட்டோம்னா ஃபர்தராக மார்க்கெட் இறங்காதுங்கிற கன்ஃபர்மேஷன் வரும்போது அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகும்போது வாங்கினா போதும். இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் இந்த ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டையும் கனெக்ட் பண்ணோம்னா இந்த ட்ரெண்ட் லைனை உடைக்கும் போது இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நான் ரொம்ப குழப்பிக்க வேண்டாங்கிறதுனால இந்த கோடெல்லாம் நான் அழிச்சிடுறேன். ஏன்னா ஒவ்வொரு சப்போர்ட்டையும் நம்ம பார்த்துட்டோம். நூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்று அப்படின்னு போட்டுட்டு எண்பது ரூபா வரைக்கும் எந்தெந்த இடத்துலலாம் சப்போர்ட் இருக்குங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ இதை கொஞ்சம் பெருசுபடுத்திக்கிறோம் கொஞ்சம் பெருசுபடுத்திக்கிறோம். இப்போ இது அப் ட்ரெண்டுக்கு வந்திருக்கானா அப் ட்ரெண்டுக்கு வரலை, கன்சாலிடேஷன் ஃபேஸில் இருக்குது. இது இன்னும் மார்க்கெட் இறங்குச்சுன்னா அதுக்கு கீழே இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த சேனலை உடைக்கும் போது இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி மேலே ஏறுச்சுன்னாக்க இப்போ நான் இந்த இடத்துல போட்டிருக்கக்கூடிய சேனல் இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடியது, நாளைக்கு இதை கடந்து இந்த சைடு வந்துச்சுன்னா இந்த சேனல் அழிச்சிட்டு புது சேனல் போடணும். அப்போ இது வந்து இந்த ட்ரெண்ட் லைனை உடைக்கும் போது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ மேலே ஏறுது அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒன்றும் பெரிய சூத்திரம்லாம் இல்லை, வித்தையெல்லாம் ஒன்றும் இல்லை. இது two thousand twenty three September, இது வந்து ஜனவரி டுவெண்ட்டி ஃபோர். அதனால டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ செப்டம்பருடைய ஹையை நம்ம எடுத்துக்கிறோம். இன்னைக்கு தேதிக்கு இந்த லோக்கு கீழே இறங்க மாட்டான் அப்படின்னு சொன்னால் அந்த லோ வரைக்கும் ஒரு ஃபிபினாசி நம்ம போட்டுக்கிறோம். ஃபிபினாசி போட்டோம்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒனில் மார்க் பண்ணிக்கிறோம். இது ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் வந்து ஒன் ஃபிஃப்டி ஒன் காட்டுது.
இதுக்கும் கீழே இறங்கினான்னாக்க இது இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கி விட்டுருவோம். அப்போ இதோட லெவல் வந்து ஆல்டர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த ஸ்டாக் வந்து NIFTY ஓட சேர்ந்து பிஹேவ் பண்ணுது. அதே சமயத்தில் ரெவின்யூ சோர்ஸுங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு லிமிட்டட் ஆப்ரேஷன்ஸில் இருக்கிறதுனால இதை வந்து அந்த சமயத்துக்கு மாத்திரம் வாங்கிக்கிட்டு நம்ம வந்து வச்சுக்கிறது நல்லது. அப்படி ஹேண்டில் பண்ணுறது நல்லதுங்கிறது என்னுடைய புரிதல். அதனால் தகவல் நமக்கு ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.